தேர்தல் பத்திரங்கள் குறித்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மாறாக பாஜகவின் செயல்பாடு அமைந்துள்ளதாக congress தலைவர் கார்கே குற்றஞ்சாட்டியுள்ளார். தனது சந்தேகத்திற்குரிய பரிவர்த்தனைகளை மறைப்பதற்காக நாட்டின் மிகப்பெரிய வங்கியை மோடி அரசு பயன்படுத்துகிறது என்று congress கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. தேர்தல் பத்திரங்கள் குறித்த விவரங்களை வெளியிட கூடுதல் அவகாசம் வேண்டி பாரத ஸ்டேட் வங்கி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ள நிலையில் congress இவ்வாறு காட்டமாக தெரிவித்துள்ளது. அரசியல் கட்சிகளால் பணமாக்கப்பட்டுள்ள தேர்தல் பத்திரங்கள் குறித்த விவரங்களை மார்ச் ஆறாம் தேதிக்குள் வெளியிடுமாறு பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அந்த விவரங்களை வெளியிட ஜூன் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் கோரி எஸ்பிஐ வங்கி உச்சநீதிமன்றத்தில் திங்கட்கிழமை மனு தாக்கல் செய்தது. எஸ்பிஐயின் இந்த நடவடிக்கை குறித்து congress கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மோடி அரசின் மீது குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், தேர்தல் பத்திரங்களை பொறுத்தவரை அது வெளிப்படைத்தன்மை இல்லாதது, ஜனநாயக விரோதமானது என்பதே காங்கிரசின் நிலைப்பாடு. மோடி அரசு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக செய்த தங்களின் சந்தேகத்திற்குரிய பரிவர்த்தனைகளை மறைப்பதற்காக நாட்டின் மிகப்பெரிய வங்கியை பயன்படுத்துகிறது. மோடி அரசின் கருப்பு பணத்தை மாற்றும் திட்டமான தேர்தல் பத்திரம் திட்டம் அரசியல் சாசனத்திற்கு எதிரானது, தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை மீறுவது, சட்ட விரோதமானது என கூறியிருந்த உச்சநீதிமன்றம் நன்கொடையாளர்களின் விவரங்களை மார்ச் ஆறாம் தேதிக்குள் வெளியிட வேண்டும் என உத்தரவிட்டிருந்தது. ஆனால் பாஜக அந்த தகவல்கள் ஜூன் முப்பதாம் தேதிக்கு பின்னர் வெளியிடப்படுவதையே விரும்புகிறது. தற்போது இருக்கும் மக்களவையின் பதவிக்காலம் ஜூன் பதினாறாம் தேதியுடன் நிறைவடைகிறது. எஸ்பிஐ வங்கி ஜூன் முப்பதாம் தேதி தகவல்கள் பரிமாறப்படுவதை விரும்புகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக பாஜக தான் அதிக பலனடைந்துள்ளது. இந்த மறைமுகமான தேர்தல் பத்திரங்களுக்கு பதிலாக பிரதமர் நரேந்திர மோடியின் கூட்டாளிகளுக்கு நெடுஞ்சாலை, துறைமுகங்கள், விமான நிலையங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள் போன்ற ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்ட பாஜகவின் நிழல் உறவை அரசு வசதியாக மறைக்க பார்க்கிறதா? நன்கொடை வழங்கியவர்களின் நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு தானியங்கி தரவுகளை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெளியிட்டு அதை பொருத்தியும் பார்க்க இயலும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் எஸ்பிஐக்கு ஏன் கூடுதலாக நான்கு மாதங்கள் தேவைப்படுகிறது? தேர்தல் பத்திரம் திட்டம் வெளிப்படைத்தன்மை இல்லாதது, ஜனநாயக விரோதமானது, சமநிலையை சீர்குலைக்கிறது என்பதில் congress கட்சி தெளிவாக உள்ளது. ஆனால் மோடி அரசு பிரதமர் அலுவலகம் மற்றும் நிதி அமைச்சகமும் பாஜகவின் கஜானாவை நிரப்புவதற்காக இந்திய ரிசர்வ் வங்கி, தேர்தல் ஆணையம், நாடாளுமன்றம் மூலம் எதிர்க்கட்சிகளை எல்லா சூழ்நிலைகளிலும் அழிக்கவே நினைக்கிறது.
பாஜக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை அழிக்க எஸ்பிஐ வங்கியை பயன்படுத்த நினைக்கிறது என்று கார்கே தெரிவித்துள்ளார். இதனிடையே இதுகுறித்து congress எம்பி மணிஷ் திவாரி கூறுகையில், தேர்தல் பத்திரங்கள் மீதான மோசடியிலிருந்து பாரத ஸ்டேட் வங்கி தப்பிக்க உச்சநீதிமன்றம் அனுமதிக்கக்கூடாது. நாட்டின் பொது தேர்தலுக்கு முன்பு யாரெல்லாம் கட்சிகள் யாரிடமிருந்து என்னவெல்லாம் எவ்வளவு எல்லாம் பெற்றார்கள் என்பதை மக்கள் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.